ஓம் சாந்தி. 08-04-2025. இனிமையான குழந்தைகளே, அனைத்து யுகங்களிலும் உத்தமமானது இந்த சங்கம யுகமாகும். இங்குதான் ஆத்மாக்களாகிய நீங்கள் பரமாத்ம தந்தையை சந்திக்கிறீர்கள். இதுதான் மிகவும் உண்மையான கும்பமேளாவாகும். கேள்வி: எப்படிப்பட்ட பாடத்தை தந்தை மட்டுமே படிப்பிக்கின்றார்? வேறு எந்த மனிதராலும் படிப்பிக்க முடியாது. பதில்: ஆத்ம அபிமானி ஆவதற்கான பாடத்தை ஒரு தந்தை மட்டுமே சொல்லித் தருகிறார். இந்த பாடத்தை வேறு எந்த தேகதாரிகளாலும் சொல்லித்தர இயலாது. முதன் முதலில் உங்களுக்கு ஆத்மாவின் ஞானம் கிடைக்கிறது. நாம் ஆத்மாக்கள் பரம்தாமத்திலிருந்து நடிகராகி நடிப்பதற்காக வந்தோம். இப்பொழுது நாடகம் முடிவடைகிறது என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இந்த நாடகம் முன்பே உருவாக்கப்பட்டது. இதனை வேறு யாரும் உருவாக்கவில்லை. எனவே இதற்கு ஆரம்பம் மற்றும் முடிவு என்பது இல்லை. பாடல்: அன்பான நாயகிகளே, விழித்தெழுங்கள். ஓம் சாந்தி. இந்த பாடலை குழந்தைகள் பலமுறை கேட்டிருப்பீர்கள். இதை நாயகன் நாயகிகளிடம் கூறுகிறார். இவர் எப்போது சரீரத்தில் வருகிறாரோ அப்பொழுது நாயகன் என கூறப்படுகிறது. இல்லை என்றால் அவர் தந்தையாகவும் நீங்கள் குழந்தைகளாகவும் இருப்பீர்கள். நீங்கள் அனைவரும் பக்தைகள், பகவானை நினைவு செய்கின்றீர்கள். மணமகள் மணமகனை நினைவு செய்கிறார். அனைவருக்கும் அன்பான மணமகனாக இவர் இருக்கின்றார். அவர் வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இப்பொழுது விழிப்படையுங்கள், புதிய யுகம் வருகிறது. புதிய உலகம் சத்யுகம், பழைய உலகம் கலியுகம். உங்களை சொர்க்கவாசியாக ஆக்குவதற்கு தந்தை வந்திருக்கிறார். நான் உங்களை சொர்க்கவாசியாக ஆக்குவேன் என வேறு எந்த மனிதரும் கூற முடியாது. சந்நியாசிகளுக்கு சொர்க்கம் மற்றும் நரகத்தை பற்றி எதுவும் தெரியாது. மற்ற தர்மங்களை போன்று சந்நியாசிகளுக்கும் ஒரு தர்மம் இருக்கிறது. அவர்கள் யாருமே ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள் அல்ல. இறைவன் வந்துதான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை படைக்கிறார். யார் நரகவாசியாக இருக்கின்றார்களோ அவர்களை மீண்டும் சத்யுகத்தில் சொர்க்கவாசியாக ஆகின்றார். இப்பொழுது நீங்கள் நரகவாசி அல்ல, இப்பொழுது நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கின்றீர்கள். இடைப்பட்ட காலம் சங்கம யுகமாகும். சங்கம யுகத்தில் நீங்கள் சொர்க்கவாசியாக ஆவதற்கு முயற்சி செய்கிறீர்கள். எனவே சங்கம யுகத்திற்கு புகழ் இருக்கின்றது. இதுவே அனைத்தையும் விட உத்தமமான கும்பமேளாவாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தையே புருஷோத்தமம் என்று கூறப்படுகிறது. நாம் அனைவரும் ஒரு தந்தையின் குழந்தைகள் என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். சகோதரத்துவம் என கூறப்படுகிறது அல்லவா? அனைத்து ஆத்மாக்களும் தங்களுக்குள் சகோதரர்கள். ஹிந்து, சீனர்கள் அனைவரும் சகோதரர்கள் என கூறப்படுகிறது. அனைத்து தர்மத்தின் அடிப்படையில் சகோதரர்கள் என்ற ஞானம் இப்பொழுது உங்களுக்கு கிடைத்துள்ளது. நீங்கள் தந்தையாகிய எனது குழந்தைகள் என தந்தை புரிய வைக்கிறார். இப்பொழுது நீங்கள் நேரில் வந்து கேட்கின்றீர்கள். அவர்கள் வெறும் வாயால் மட்டுமே சொல்கின்றனர். அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஒருவர் மட்டுமே, அவரை மட்டுமே நினைவு செய்கின்றனர். ஆண் மற்றும் பெண் இருவரிடத்திலும் ஆத்மா உள்ளது. இதன் அடிப்படையில் சகோதரர்களாகவும், பிறகு சகோதரன் சகோதரியாக, பிறகு கணவன் மனைவியாக ஆகின்றனர். இவ்வாறு தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். ஆத்மாக்கள் பரமாத்மாவை பிரிந்து வெகு காலமாக ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. நதிகள் மற்றும் கடல் பிரிந்து வெகு காலமாகிவிட்டதாக கூறுவது இல்லை. பெரிய நதிகள் கடலுடன் சேரத்தான் செய்கிறது. நதி என்பது கடலின் குழந்தை போன்றது என குழந்தைகளுக்கு தெரியும். கடலில் இருந்து தண்ணீர் மேகமாகி பிறகு மலைகளின் மீது மழையாக பொழிகின்றது. பிறகு நதிகளாக உருவாகின்றது. ஆக அனைத்தும் கடலின் குழந்தைகளாக ஆகின்றது. தண்ணீர் எங்கிருந்து உருவாகிறது என பலருக்கும் தெரியாது. இதையும் கற்றுத்தர வேண்டியுள்ளது. ஒரே ஒரு தந்தை மட்டுமே ஞானக்கடலாக இருக்கிறார் என குழந்தைகள் இப்பொழுது புரிந்துள்ளனர். நீங்கள் அனைவரும் ஆத்மாக்கள், தந்தை ஒருவர் மட்டுமே என புரிய வைக்கப்பட்டுள்ளது. ஆத்மா நிராகாரமாக இருக்கிறது. பிறகு ஸ்தூலத்தில் வந்து மறுபிறவி எடுக்கின்றது. எப்பொழுது தந்தை சாகாரத்தில் வருகின்றாரோ அப்பொழுதுதான் சந்திப்பும் செய்ய முடியும். ஒரு முறை மட்டுமே தந்தையின் சந்திப்பு ஏற்படுகிறது. இந்த நேரம் வந்து அனைவரையும் சந்திக்கின்றனர். இவர்தான் பகவான் என புரிந்து கொள்வார்கள். கீதையில் கிருஷ்ணருடைய பெயர் இடப்பட்டுள்ளது. ஆனால் கிருஷ்ணர் இங்கு வர முடியாது. அவர் எப்படி நிந்தனைக்கு ஆளாக முடியும்? கிருஷ்ணருடைய ஆத்மா இப்போது இங்கு இருக்கிறது. முதன் முதலில் உங்களுக்கு ஆத்மா பற்றிய ஞானம் கிடைத்துள்ளது. நீங்கள் ஆத்மாக்கள் தன்னை தான் ஷரீரம் என புரிந்து இவ்வளவு காலம் கடந்து வந்து விட்டீர்கள். தந்தை வந்து இப்பொழுது ஆத்ம அபிமானியாக ஆக்குகிறார். சாது சந்நியாசிகள் யாரும் உங்களை ஒரு பொழுதும் ஆத்ம உணர்வுடையவராக ஆக்குவது இல்லை. நீங்கள் குழந்தைகள், உங்களுக்கு எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. நாம் பரம்தாமத்தை சார்ந்தவர்கள். பிறகு இங்கு நமது பங்கை நடிப்பதற்கு வந்திருக்கிறோம் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. இப்பொழுது இந்த நாடகம் முடிகிறது. இந்த நாடகத்தை வேறு யாரும் உருவாக்கவில்லை. இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டதாகும். இந்த நாடகம் எப்பொழுது ஆரம்பமானது என கேட்கின்றனர். இது அனாதியான நாடகம். இதற்கு ஆரம்பம் முடிவு இல்லை என கூறுங்கள். பழையதிலிருந்து புதியதாகவும் புதியதிலிருந்து பழையதாகவும் ஆகின்றது. இந்த பாடம் மிகவும் பக்காவாக உங்களிடம் இருக்கிறது. புதிய உலகம் எப்பொழுது உருவாகிறது, பழைய உலகம் எப்போது உருவாகின்றது என உங்களுக்கு தெரியும். இது கூட சிலருடைய புத்தியில் முழுமையாக இருக்கிறது. இப்பொழுது இந்த நாடகம் முடியும், பிறகு மீண்டும் அப்படியே நடைபெறும் என உங்களுக்கு தெரியும். நமது 84 பிறவிகளின் பங்கு முடிந்து விட்டது. தந்தை இப்போது நம்மை அழைத்து செல்ல வந்திருக்கிறார். தந்தை வழிகாட்டியாகவும் இருக்கிறார் அல்லவா? நீங்கள் அனைவரும் வழிகாட்டிகள். வழிகாட்டி யாத்திரைக்கு அழைத்து செல்ல வந்திருக்கிறார். அவர்கள் ஸ்தூல வழிகாட்டிகள், நீங்கள் ஆன்மீக வழிகாட்டிகள். எனவே உங்களுடைய பெயர் பாண்டவ அரசாங்கமாகும். ஆனால் ரகசியமாக இருக்கிறது. பாண்டவர்கள், கௌரவர்கள், யாதவர்கள் என்ன செய்து சென்றார்கள் என்பது இந்த நேரத்திற்கான விஷயமாகும். அதுவும் மகாபாரத யுத்தத்திற்கான காலம். அநேக தர்மங்கள் இருக்கின்றன. உலகமும் தமோ பிரதானமாக இருக்கிறது. பல்வேறு தர்மங்கள் நிறைந்த இந்த மரம் முற்றிலும் பழையதாக ஆகிவிட்டது. இந்த கல்ப மரத்தின் முதன்மையான அஸ்திவாரமாக ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருக்கிறது என உங்களுக்கு தெரியும். சத்யுகத்தில் மிகவும் கொஞ்சம் பேர்தான் இருப்பார்கள்.
பிறகு அதிகமாகி விடுவார்கள். இது வேறு யாருக்கும் தெரியாது. உங்களில் கூட வரிசைப்படிதான் உள்ளனர். மாணவர்களில் சிலர் நல்ல திறமைசாலியாக இருப்பார்கள். நன்கு தாரணை செய்து பிறரையும் செய்ய வைப்பதற்கான ஆர்வம் இருக்கும். சிலர் நன்றாக தாரணை செய்கின்றனர், சிலர் நடுத்தரமாக, சிலர் மூன்றாம், சிலர் நான்காம் வரிசையில் உள்ளனர். கண்காட்சியில் மிக தெளிவாக புரிய வைப்பவர்கள் தேவை. இரண்டு தந்தையை பற்றி முதலில் கூறுங்கள். ஒன்று எல்லையற்ற பரலோக தந்தை, இன்னொன்று எல்லைக்கு உட்பட்ட லௌகீக தந்தை. பாரதத்திற்கு எல்லையற்ற ஆஸ்தி கிடைத்திருக்கிறது. பாரதம் சொர்க்கமாக இருந்தது, பிறகு நரகமாகிவிட்டது. இதனை அசுர ராஜ்யம் என கூறப்படுகிறது. பக்தியும் முதலில் முறையானதாக இருந்தது. ஒரு சிவபாபாவை மட்டுமே நினைவு செய்தனர். தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, புருஷோத்தம நிலையை அடைய வேண்டும் என்றால் தாழ்ந்த நிலையை அடைய வைக்கும் விஷயங்களை கேட்காதீர்கள். ஒரு தந்தையிடம் மட்டுமே கேளுங்கள். ஒருவரிடமிருந்து மட்டுமே ஞானத்தை கேளுங்கள். வேறு யாரிடம் கேட்டாலும் அது பொய்யானதாகும். தந்தை இப்பொழுது சத்தியத்தை கூறி புருஷோத்தமராக ஆக்குகிறார். தீய விஷயங்களை நீங்கள் கேட்டதால் தான் தாழ்ந்த நிலையை அடைந்தீர்கள். வெளிச்சம் என்பது பிரம்மாவின் பகல், இருள் என்பது பிரம்மாவின் இரவு. இந்த எல்லா விஷயங்களையும் தாரணை செய்ய வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் வரிசைப்படியாக தான் இருக்கிறது. மருத்துவர்கள் சிலர் ஒரு அறுவை சிகிச்சையை செய்ய 10,000 20,000 வாங்குகிறார்கள், சுமார் 50 வருடங்களுக்கு முன்பு. ஆனால் சிலருக்கு சாப்பிடுவதற்கே வழி இல்லை. வக்கீல்களும் அவ்வாறு இருக்கின்றனர். நீங்களும் எவ்வளவு படித்து படிப்பு சொல்லி தருகிறீர்களோ அந்த அளவு உயர்ந்த பதவியை அடைவீர்கள். வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? வேலைக்காரன் வேலைக்காரிகளாகவும் வரிசைப்படியாக தான் ஆகின்றனர். எல்லா ஆதாரமும் படிப்பில்தான் உள்ளது. நாம் எவ்வளவு படிக்கிறோம்? எதிர்காலத்திற்காக, பல பிறவிகளுக்காக நான் என்ன ஆவேன் என உங்களிடத்தில் கேளுங்கள். பல பிறவிகளுக்கும் கல்ப கல்பத்திற்கும் ஆக வேண்டும் என்றால் படிப்பின் மீது முழு கவனம் செலுத்த வேண்டும். விஷத்தை குடிப்பதை முற்றிலும் நிறுத்திவிடதான் வேண்டும். அழுக்கான ஆடைகளை சுத்தமாக்குங்கள் என சத்தியுகத்தில் சொல்வதே இல்லை. இப்பொழுது அனைவருடைய சரீரமும் அழுக்கடைந்து விட்டது அல்லவா? தமோ பிரதானம் ஆகிவிட்டது.
இது கூட புரிய வைப்பதற்கான விஷயங்கள். அனைவரை காட்டிலும் பழைய சரீரம் யாருடையது? நம்முடையதாகும். நாம் இந்த சரீரத்தை மாற்றிக்கொள்கிறோம். ஆத்மா தூய்மையற்ற நிலையை அடைகிறது. சரீரம் தூய்மையற்றதாக பழையதாக ஆகிறது. ஆத்மா மாறுவது இல்லை. சரீரத்திற்கு வயதாகி மரணம் ஏற்படுகிறது. இது கூட நாடகத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் நாடகத்தில் பங்கு உள்ளது. ஆத்மா அழியாததாக இருக்கிறது. நான் சரீரத்தை விடுகிறேன் என ஆத்மா கூறுகிறது. ஆத்ம உணர்வுடையவராக ஆகத்தான் வேண்டும். மனிதர்கள் அனைவரும் தேக உணர்வுடையவராக உள்ளனர். அரை கல்பம் தேக உணர்வில், அரை கல்பம் ஆத்ம அபிமானியாக இருக்கின்றோம். ஆத்ம அபிமானியாக இருப்பதன் காரணமாக சத்தியுகத்தில் தேவதைகளுக்கு பற்றுதலை வென்றவர்கள் என்ற பாடம் கிடைத்தது. ஏனென்றால் நாம் ஆத்மாக்கள் இப்பொழுது இந்த சரீரத்தை விட்டுவிட்டு இன்னொரு சரீரத்தை எடுப்போம் என அங்கு புரிந்து இருப்பார்கள். பற்றுதலை வென்ற ராஜாவின் கதையும் இருக்கிறது அல்லவா? தேவி தேவதைகள் பற்றை வென்றவர்களாக இருப்பார்கள் என தந்தை புரிய வைக்கிறார். மகிழ்ச்சியோடு ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு முழு ஞானமும் தந்தை மூலமாக கிடைக்கிறது. நீங்கள்தான் சக்கரத்தில் சுற்றி வந்து இப்பொழுது மீண்டும் சந்திக்கின்றீர்கள். யாரெல்லாம் மற்ற தர்மங்களுக்கு மாறி சென்றுள்ளார்களோ அவர்களும் வந்து சந்திப்பார்கள். தனது பிராப்தியை கொஞ்சமாவது அடைவார்கள். தர்மமும் மாறிவிட்டது அல்லவா? எவ்வளவு காலம் வேறு தர்மத்தில் இருந்திருப்பார்கள் என தெரியாது. 2-3 பிறவிகள் அங்கே எடுத்திருப்பார்கள். சிலர் இந்துவிலிருந்து முஸ்லீமாக மாறி மீண்டும் தமது தர்மத்திற்கு வருகிறார்கள். இவையெல்லாம் விஸ்தாரமான விஷயங்கள். இவ்வளவு விஷயங்களை நினைவு செய்ய முடியவில்லை என்றால் பரவாயில்லை, தன்னை பாபாவின் குழந்தை என புரிந்து கொள்ளுங்கள் என்று தந்தை கூறுகிறார். மிக நல்ல குழந்தைகள் கூட மறந்து விடுகிறார்கள். தந்தையை நினைவு செய்வது இல்லை. மாயை இந்த விஷயத்தில் மறக்க வைக்கிறது. நீங்களும் முதலில் மாயையின் வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது ஈஸ்வரனுடையவராக ஆகிவிட்டீர்கள். அதுவும் நாடகத்தில் ஒன்றாக இருக்கிறது. தன்னை ஆத்மா என புரிந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். ஆத்மாக்கள் நீங்கள் முதன் முதலில் ஷரீரத்தில் வந்தபோது தூய்மையாக இருந்தீர்கள். பிறகு மறுபிறவிகள் எடுத்து தூய்மையற்ற நிலையை அடைந்தீர்கள். பச்சை வென்றவராகுங்கள் என தந்தை மீண்டும் கூறுகிறார். இந்த சரீரத்தின் மீது கூட பச்சை வைக்காதீர்கள். இப்பொழுது உங்களுக்கு இந்த பழைய உலகத்திலிருந்து எல்லையற்ற வைராக்கியம் வந்துவிட்டது. ஏனென்றால் இந்த உலகத்தில் அனைவரும் ஒருவருக்கொருவர் துன்பம் தருகின்றனர். எனவே இந்த பழைய உலகத்தை மறந்து விடுங்கள். நாம் அஷரீரியாக வந்தோம், மீண்டும் அஷரீரியாகி வீடு திரும்ப வேண்டும். இப்பொழுது இந்த உலகம் முடிந்துவிடும். தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மனதால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என தந்தை கூறுகிறார். மனதால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என கிருஷ்ணர் கூற முடியாது. கிருஷ்ணர் சத்யுகத்தில் தான் வருகிறார். என்னை பதீத பாவனரே என கூறுகின்றனர். ஆகவே இப்பொழுது என்னை நினைவு செய்யுங்கள் என்று தூய்மையாவதற்கான யுக்தியை கூறுகிறேன் என தந்தை கூறுகிறார். ஒவ்வொரு கல்பமும் பழைய உலகத்தில் பகவான் வந்து இந்த யுக்தியை கூறுகிறார். மனிதர்கள் நாடகத்தின் ஆயுட்காலத்தை மிக நீண்டதாக கூறுகின்றனர். ஆக மனிதர்கள் முற்றிலும் மறந்துவிட்டனர். இதுதான் புருஷோத்தம நிலையை அடைவதற்கான சங்கம யுகமாகும் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். மனிதர்கள் முற்றிலும் ஆழ்ந்த இருளில் தூங்கிவிட்டனர். இந்த நேரம் அனைத்தும் தமோ பிரதானமாக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகின்றீர்கள். நீங்கள்தான் அனைவரையும் விட அதிகமாக பக்தி செய்தீர்கள். இப்பொழுது பக்தி மார்க்கம் முடிகின்றது. மரண உலகத்தில் பக்தி இருக்கின்றது. பிறகு அமர உலகம் வரும். நீங்கள் இந்த நேரம் ஞானத்தை அடைகின்றீர்கள். பிறகு பக்தியின் பெயர் அடையாளம் கூட இருக்காது. ஹே பகவானே, ஹே ராம், இவை பக்தி மார்க்கத்தின் வார்த்தைகளாகும். இங்கு எந்த சப்தமும் செய்ய வேண்டியது இல்லை. தந்தை ஞானக்கடலாக இருக்கிறார். ஏதாவது சப்தம் வருகிறதா? அவரைதான் சுகம் அமைதியின் கடல் என கூறப்படுகிறது. ஞானத்தை கூறுவதற்கு அவருக்கு சரீரம் அவசியம் வேண்டுமல்லவா? இறைவனின் மொழி என்னவென்று யாருக்கும் தெரியாது. பாபா எல்லா மொழிகளிலும் பேசுவார் என்பது அல்ல. ஹிந்தி மட்டுமே அவருடைய மொழி. பாபா ஒரு மொழியால் மட்டுமே புரிய வைக்கிறார். பிறகு நீங்கள் மொழிபெயர்ப்பு செய்து புரிய வைக்கிறீர்கள். வெளிநாட்டை சார்ந்தவர்கள் யாரை சந்தித்தாலும் அவர்களுக்கு தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை தந்தை உருவாக்குகிறார். திரிமூர்த்தி பற்றியும் புரிய வைக்க வேண்டும். பிரஜாபிதா பிரம்மாவிற்கு எத்தனை பிரம்மா குமார் குமாரிகள் இருக்கின்றனர்? யார் வந்தாலும் நீங்கள் யாரிடத்தில் வந்துள்ளீர்கள் என முதலில் கேளுங்கள். பெயர் பலகையும் வைக்கப்பட்டிருக்கிறது. பிரஜாபிதா அவரும் படைப்பாக இருக்கிறார். இவரை பகவான் என கூற முடியாது. நிராகாரமானவரை மட்டுமே பகவான் என கூறப்படுகின்றது. இந்த பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் பிரம்மாவின் குழந்தைகள். நீங்கள் இங்கு எதற்காக வந்துள்ளீர்கள்? எங்களது தந்தையிடம் உங்களுக்கு என்ன வேலை என கேட்க வேண்டும். தந்தையிடம் குழந்தைகளுக்கு மட்டுமே வேலை இருக்கும் அல்லவா? நாம் தந்தையை நல்ல முறையில் புரிந்துள்ளோம். குழந்தைகள் தந்தையை வெளிப்படுத்துவார்கள் என கூறப்படுகிறது. நாம் அவருடைய குழந்தைகளாக இருக்கின்றோம். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கங்களும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, புருஷோத்தம நிலை ஆவதற்காக தாழ்ந்த நிலையை அடைய வைக்கும் தீய விஷயங்களை கேட்கக்கூடாது. ஒரு தந்தையிடமிருந்து மட்டுமே முறையான கலப்படமில்லாத ஞானத்தை கேட்க வேண்டும். பற்றை வென்றவராவதற்காக ஆத்ம உணர்வுடையவராக முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். இந்த பழைய உலகம் துன்பம் தரக்கூடியது, இதனை மறக்க வேண்டும். இதிலிருந்து எல்லையற்ற வைராகியம் வர வேண்டும் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். வரதானம். சங்கம யுகத்தின் அனைத்து பிராப்திகளையும் நினைவில் கொண்டு ஏறும் கலையின் அனுபவம் செய்யும் சிறந்த பலன் உடையவர் ஆவீர்களாக. விளக்கம்: பரமாத்ம சந்திப்பு மற்றும் பரமாத்ம ஞானத்தின் சிறப்பு அழியாத பிராப்திகள். அப்படியின்றி சங்கம யுகம் முயற்சி செய்யும் வாழ்க்கை மற்றும் சத்தியுகம் பலனை அனுபவிக்கும் வாழ்க்கை என்பது அல்ல. சங்கம யுகத்தின் சிறப்பு தன்மை, ஒரு அடி எடுத்து வையுங்கள் மற்றும் 1000 அடிகளை பலனாக பெறுங்கள். எனவே புருஷார்த்தி வாழ்க்கை மட்டுமல்ல, ஆனால் உயர்ந்த பலன். எனவே இந்த சுரூபத்தை எப்பொழுதும் முன்னால் வையுங்கள். பலனை பார்த்து சுலபமாகவே ஏறும் கலையின் அனுபவம் செய்வீர்கள். அடைய வேண்டியதை அடைந்து விட்டேன். இந்த பாட்டை பாடினீர்கள் என்றால் மூச்சு திணறுதல், தூங்கி விழுதல் போன்ற பலவீனங்களில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஸ்லோகன்: தைரியம் என்பது பிராமணர்களின் மூச்சாகும். அதன் மூலம் கடினத்திலும் கடினமான காரியம் கூட சுலபமாக ஆகிவிடும். அவ்யக்த குறிப்பு: இணைந்த ரூபத்தின் நினைவின் மூலமாக எப்பொழுதும் வெற்றியாளராக ஆகுங்கள். எப்படி பிரம்மா பாபாவை பார்த்தீர்கள்? தந்தையுடன் கூட சுயம் தன்னை இணைந்த ரூபத்தில் அனுபவம் செய்தார் மற்றும் சேவித்தார். இந்த இணைந்த சொரூபத்தை யாருமே பிரிக்க முடியாது. அதே போல நல்ல குழந்தைகள் எப்பொழுதும் தங்களை தந்தையுடன் இணைந்த ரூபத்தில் இருக்கும் அனுபவம் செய்கிறார்கள். யாருக்குமே அவர்களை பிரித்து விடக்கூடிய வலிமை இருக்காது. ஓம் சாந்தி.